இயேசு பிரபுவை வெறுத்த உலகம். மனிதர்கள் உங்களை வெறுக்கும்போது நீங்கள் பயப்பட தேவையில்லை. மனிதர்கள் நம்மை பழிப்பது போல் இருந்தாலும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. குடும்பத்தில் பிள்ளைகள் தந்தையை எதிர்க்கிறார்கள். சில பிள்ளைகள் தாயை வெறுக்கிறார்கள். கணவன் மனைவியை வெறுக்கிறார். மனைவி கணவனை வெறுக்கிறார். பெற்றோர் கூட சேர்ந்து பிள்ளைகளிடம் பாசம் காட்டுவதில்லை. பிள்ளைகள் அனைவரும் சேர்ந்து பெற்றோருக்கு எதிராக கிளம்புகிறார்கள். எந்த ஆதரவும் இருக்காது. சில சமயங்களில் தனியாக இருக்க வேண்டிய நிலை வரும். இருந்தாலும் நீ பயப்பட தேவையில்லை. உனக்கு கடவுளின் துணை இருக்கிறது. அவருடைய கிருபை உனக்கு போதுமானது. அதனால தான் அந்த வார்த்தை எனக்கு மிகவும் பிடிக்கும். என் கிருபை உனக்கு போதுமானது என்பது எனக்கு மட்டுமல்ல, உனக்கும் நமக்கு எல்லாருக்கும் கடவுளின் கிருபை போதுமானது. கடவுள் உன்னை புரிந்து கொள்கிறார். அது ஒரு பெரிய அதிசயம். எனக்கு பிடித்த வார்த்தை என்னவென்றால், யாரும் உன்னை அருகில் எடுத்துக்கொள்ளாவிட்டாலும், யாரும் உன்னை பாராட்டாவிட்டாலும், யாரும் உன்னை சிறந்தவனாக நினைக்காவிட்டாலும், உன்னை எல்லோரும் வெறுத்தாலும், உன்னை அவமதித்தாலும், உனக்கு எந்த பெருமையும் இல்லையென்றாலும், உன்னை முழுமையாக அறிந்த ஒருவர் இருக்கிறார். அவர் யார் என்றால் ஆண்டவரே. தேவனை ஸ்தோத்திரிக்கவும்.